வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசை. இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்போது நீங்கள் கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி உங்கள் அபிமான Natchathira Nerkanal. இன்றைய நிகழ்ச்சியில் கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அவசர கால முதலுதவி அளிப்பதில் மக்களின் பொறுப்பு மற்றும் அலர்ட் என்ஜிஓவின் பங்கு பற்றி உரையாடவிருக்கிறார் Alert NGO என்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் திரு Rajesh Trivedi அவர்கள். உடன் உரையாடுபவர் நான் உங்கள் காவ்யா. இந்த நிகழ்ச்சியினை நமது அண்ணா சமுதாய வானொலியுடன் Alert NGO இணைந்து வழங்குகிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அலர்ட் என்பது இந்தியாவில் உயிர்க்கான உரிமை என்பதை உறுதி செய்வதற்காக முதலுதவி மற்றும் உயிர்காக்கும் நுட்பங்களில் மக்களுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு லாப நோக்கற்ற தொண்டு நிறுவனமாகும். இது அவசர கால முதலுதவி அமைப்பை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவதற்கு மற்றும் அவசர காலங்களில் முதலுதவி வழங்குவதன் மூலம் உயிர்களை காப்பாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
மக்கள் பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார். இந்த civilians taking up responsibility, civilians coming first அப்படிங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு இந்தியாவில் இருக்குது, நம்ம சமூகத்தில் இருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் அலர்ட் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓட முதல் நோக்கம் வந்து எனக்கு தெரியல, அதனால் நான் என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. ஆனால் அதோட ரெண்டாவது நோக்கம் வந்து மக்கள் ஏதோ ஒரு இடத்துல தயங்குறாங்க, அது நிறைய விஷயங்கள்னால தயங்குறாங்க. ஆனால் அந்த தயக்கத்துக்கு பின்னாடி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு முக்கியமான பங்காற்றுதா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? இந்த பொறுப்பு அப்படிங்கிறத எப்படி நம்ம எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு?
ரைட். ஸோ இதுக்கு வந்து நான் நம்ம ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா, every time a disaster has struck, பல வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத ஒரு ரெஸ்பான்ஸை இப்போ ஆக்சுவலாக பார்க்க முடியுது, right? You see lot more people coming forward and especially youth, right? இது ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் அப்படி இருந்ததா அப்படின்னு சொன்னால் கேள்விக்குறி தான். அப்படி இல்லை, இப்போ இருக்கிறவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. பட் அது எப்போ நடக்குதுன்னா, when something disastrous happens that it needs everybody, ஒரு 100 பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய காரியம் இருந்ததுன்னா, ஒரு 100 பீப்புள் ஒரு சமைச்சு இங்கே ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், ஒரு 100 பேர் சேர்ந்து இங்கே படகு எடுத்துகிட்டு போய் இவங்களை காப்பாற்றணும். வேர் அகெயின் ஒரு டிசாஸ்டருக்கு தேவையான ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா the response is actually good. But why this is not there when it coming to individual emergencies அப்படின்னு பார்த்தோன்னா, that is what the group mentality, right? ஒரு குரூப் அமையும் போது people are reacting better. When it comes to an individual, I think it's still not there, right? So அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துட்டு கொண்டு வரணுங்கிறது, that's why this has to become a people movement, right? So இன்னொருத்தரை ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது வந்து, it is again empathy is the key word here. If you are a person in the same position and if you don't expect others to give you the same behavior, then that's the only thought one needs to have.
எனக்கு நான் அடிபட்டு விழுந்திருந்தேன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க இதே தான் நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னா, அதை நான் விரும்பலை அப்படின்னா அந்த பிஹேவியரில் நானும் பார்ட் ஆக இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது. இது சிவிக் அப்படின்னு ஏன் மாறுதுன்னா, ஒரு பப்ளிக் சுச்சுவேஷன் வரும்போது we are all living in a society where give and take has to be there, right? நம்ம வந்து தனி காட்டில் எங்கேயோ இல்லை, ரைட்? நம்ம people say, no, your freedom ends where other person's no starts, right? Same for the other person with you, right? So that is where the civic part comes, right? நமக்கு தேவையற்ற பொருளை பஸ்லேருந்து வெளில தூக்கி போடுறது நமக்கு ஃப்ரீடம், ரைட்? பட் அதை இன்னொருத்தரை போய் டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறது வந்து your freedom ends there, right? So that is where the civic part comes. So community first response ஒரு வார்த்தை வேணால் பெருசாக இருக்கலாம். அடிப்படையில் என்னென்னா, ஒருத்தருக்கு உதவி தேவை அப்படின்னு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து உதவி கொடுக்கறதுங்கிறது ஒவ்வொருத்தரோட இயல்பு. அந்த இயல்பு வந்துட்டு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு உணரணுங்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம், right? So that is what we are driving through the mainly. இப்போ right now our focus has turned a lot to the youth, primarily because இதை யூத் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இன்னும் it's like it more easier, to be honest, where they are still fresh in their minds and they, I think once they decide to put their mind behind something, they come forward and help, right? So that's why we believe that community first response is a civic responsibility, but we are still in a stage where it should become a civic responsibility stage தான் இருக்கும். இன்னுமே today you find a lot of people coming to a spot, not that they are going away. முன்னெல்லாம் நின்று வெறும் கண்ணு மூலியமாக வேடிக்கை பார்க்குறதுங்கிறது இப்போ ஃபோனாக மாறி இருக்குது. ஃபோனில் வந்துட்டு அதை ஒரு வீடியோ எடுக்கிறது, அங்கேருந்து லைவ் போகிறது, இந்த மாதிரி நடந்த இடத்துல நான் இருக்கேன்னு மற்றவங்களை காட்டுறது. அது no, why is it that happening? Because there's an urge to, there's a ஒரு some how are all these social medias really working? Primarily because I think it is playing to our need for attention, right? அந்த அட்டென்ஷன் இப்படி மாறிச்சுன்னா யோசிச்சு பாருங்க. இதுவே same that you are at the spot, you helped, and because of that you got known. Isn't that bigger way of knowing, getting to know yourself? I think that little change should come. We are very positive. We feel that அடிப்படையில் people are good. They just need that little bit of a showing them the other side of the mirror and say that, okay, here is you, this can also be you. அப்படின்னா which one will you choose? அப்படின்னா we believe that about 9 out of 10 will choose to be the right person there. That's why we call it a civic responsibility.
கண்டிப்பாக சார். ஆனால் இப்போது மக்கள் மனசில் பெரும்பாலும் ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஒருத்தர் கேட்கலாம், நான் டாக்டர் இல்லை, நான் போலீஸ் இல்லை, இது என் வேலையும் இல்லை, நான் ஏன் பண்ணணும், நான் சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போவேன் அப்படின்ற ஒருத்தங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க சார்?
கரெக்ட் தான், நீங்கள் டாக்டர் இல்லை, நீங்கள் போலீஸ் இல்லை, அடிப்பட்ட நபர் நீங்களாக இருந்தா, அதுதான் என்னோடய கேள்வி, ரைட்? அடிப்பட்ட நபர் நீங்களாக இருந்திருந்தா, இன்னொருத்தர் நான் டாக்டர் இல்லை நான் போலீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கடந்து போனாங்கன்னா உங்களுக்கு அது ஓகேயா இல்லையா? அவ்வளோதான். ஓகேன்ட்டேங்கன்னா நான் வேறு எதுவும் சொல்ல போகிறது இல்லை. I think the thought will be that okay இல்லை, ரைட்? அது ஓகே இல்லை அப்படின்னா the answer lies there, that no, why do you want to participate in being part of the problem, right? So இன்னொன்று, இது இன்னொரு உயிர், ரைட்? நீங்கள் எப்படி உங்களோட குடும்பத்துக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த உயிர் அந்த குடும்பத்துக்கு இம்பார்ட்டண்ட், அந்த உயிர் அந்த ஒரு நண்பனுக்கு important, right? So you just empathy is the word, right? If you don't wish for such a behavior towards you, I think that's a good enough reason to believe that you cannot be behaving the same way to others. So that will be my answer to it.
கண்டிப்பாக சார். இப்போது எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ALERT அப்படிங்கிற NGO வந்து மக்களை வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்காக எக்யூப் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணி கொண்டு போகிறது ஒரு புறம். ஆனால் இதில் மனதளவுலேயும் மக்களை மாற்றுறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அந்த பொறுப்புடைமை, அதாவது அந்த பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுனாலையோ அதை பற்றின ஒரு சிந்தனையோ அவேர்னஸோ இல்லாமல் இருக்கிறதுனால என்னென்ன சிக்கல்ஸ், அதாவது என்னென்ன சேலஞ்சஸ் உங்களுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு சார்?
Yeah, so அக்செப்டன்ஸுங்க முதல்ல எடுத்தோடனே அது என்ன பார்க்குறோன்னா ஆடியன்ஸ் டு ஆடியன்ஸ் இது வேறுபடுது, ரைட்? ஃபார் சம் ஆடியன்சஸ், ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஆடியன்ஸ்க்கு போய் நம்ம இந்த கிளாஸ் எடுத்தோம் அப்படின்னா, to be very honest with you, we don't spend too much time on நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்றணும், நீங்கள் வந்து முன் வந்து இதை பண்ணணும். அந்த எங்களோட மற்ற ப்ரோக்ராம்ஸ் மற்ற ஆடியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes will be what we call the awakening slot. அவேக்கனிங்கிறது என்னென்னா உங்களுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு உணர்வை அவேக்கன் பண்ணுறதுக்குன்னு ஒரு that first 10-15 minutes to give you the confidence, to give you that. That's why we call it awakening. It's not even awareness, right? But that awakening you don't have to do to certain audiences like auto drivers. ஏற்கனவே அந்த ஃபீலிங் இருக்குது. ஏற்கனவே நம்ம அவங்க வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் சார், நாங்கள் போய் பண்ணுறோங்கிற அந்த மனநிலையில் அவங்க இருக்காங்க, ரைட்? ஸோ அக்செப்டன்ஸ் கொஞ்சம் இல்லாத இடங்களில் இதுக்கு கொஞ்சம் நேரம் நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. That we have to awaken them that they have a role to play and then address their fears, right? இங்கே ஃபியர்னால் முதல் ஃபியர் வந்துட்டு it will be about again police and all of that, right? So எங்களோட ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி தான் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு onion layer by layer peel பண்ணுற மாதிரி தான். நீங்கள் ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு லேயராக ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. முதல்ல எடுத்தோடனே நான் ஏன் பண்ணணுங்கிற அந்த லேயரை ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் சரி நான் பண்ணணுமா, ஓகே நான் பண்ணுறேன், ஆனால் பண்ண இந்த பிரச்சனைலாம் வருது எனக்கு, அந்த லேயரை ரிமூவ் பண்ணணும். இதை இந்த லேயர் லேயராக ரிமூவ் பண்ணிவிட்டு கடைசியில் இப்போ சொல்லுங்கள் சார் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த subject gets delivered. So our program itself is structured. It is needed to be structured that way. And that is why I feel our program has had a very high success rate, right? But சில இடங்களில் வந்துட்டு எங்கே சேலஞ்சாக இருக்குது அப்படின்னா the time constraints. Today we are living in a very fast world. When you go to a corporate, nobody has the time beyond 15 minutes. நீங்கள் 15 என்ன இருந்தாலும் சொல்லி, நாங்கள் எல்லாம் கற்றுக்குறோம் சார், எதுவாக இருந்தாலும் 20 நிமிஷத்தில் சொல்லிட்டு போங்க சார் அப்படிம்பாங்க. 20 நிமிஷத்தில் என்ன சொல்ல, காஃபி வேணால் வந்தவங்க குடிக்கலாம்னு சொல்லலாம் நம்ம, இல்லைங்களா? So time becomes a constraint, right? But we have to innovate. I think the mission is ours. We have to somehow reach it out to people. அது தகுந்த மாதிரி நாங்கள் இப்போ அதை நிறைய விஷயங்கள் இப்போ டிஜிட்டைஸ் பண்ணுறோம். We have come up with a WhatsApp bot that people can interact with. உங்களுக்கு 5 நிமிஷம் தான் இருக்கா, you can interact with our WhatsApp bot. அந்த பாட்டோட நீங்கள் ஒரு டெக்னிக் கற்றுக்கலாம். ஒரு ரத்த சேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரத்த சேதத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிறது நீங்கள் அதுலேருந்து கற்றுக்கலாம். So you don't even need 1 hour 2 hour class room time. You just have 5 minutes time and you on your phone, instead of doing something else, spend 5 minutes with the alert bot. You will learn some basic first aid principles, right? So the issue is today the number of distractions is very high. So trying to make people come to, okay, இது எனக்கு ரொம்ப தேவையான விஷயம்னு அந்த கொண்டு வர்றது சில ஆடியன்ஸுக்கு மத்தியில் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது.
கண்டிப்பாக சார். இப்போ மக்கள் எல்லாம் பொறுப்பெடுத்துக்கிறது மூலியமாக ஒரு கம்யூனிட்டி, ஒரு மொத்த சமுதாயம் எப்படி வந்து எம்பவர் ஆகும், அது எப்படி ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
See, இது ரொம்ப முக்கியமான இது இல்லையா? See, it can stop, it can make or break. You just take India as a country, right? We are a 140 crore people, right? நீங்கள் எதுவுமே ஸ்மால் சைஸில் பண்ண முடியாது, எல்லாமே எக்ஸ்ட்ரா லார்ஜாக தான் பண்ணணும். ஸோ கவர்மெண்ட்ஸ் என்ன வந்தாலுமே they all need to make a big measures, right? So we are right now the fourth GDP size, we are the fourth in the world, right? இதே கொஞ்சம் பாப்புலேஷன் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம இந்நேரம் நம்பர் ஒன்னாவே இருப்போம், right? But our population is, whether we like it or not, it is high. So human capital is so important, right? நமக்கு ஹியூமன் கேபிட்டல் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ரைட்? ஸோ நான் ஒரு சைடில் நீங்கள் ஃபேமிலி, உங்களோட பர்சனல் அதெல்லாம் இருந்தாலுமே கூட, as a country, as a society, if you look at it, we are losing human capital. Okay, we are losing a lot of the growth of the society is dependent on the human intelligence today. We are going into a world that is going to be increasingly dependent on human capability and human intelligence and so on and so forth, right? Data and all of this. You can see the transition, right? So a human being's life, which unfortunately gets lost because of ரொம்ப சிம்பிளான ஹெல்ப் கிடைக்கலங்கிற அந்த ரீசன்னால அந்த ஹியூமன் கேப்பபிலிட்டி நம்ம இழக்கிறோங்கிறது நம்ம உணரணும். And as a country we cannot afford it, right? We cannot afford to lose people because our country relies upon human capital, right? ஒரு ஃபைனான்ஸ் கேபிட்டல் இருக்குது, so many other capitals are there, but human capital is very very important. You just take an industry எடுத்துக்கிட்டிங்கன்னா, India is right now shooting for trying to become what, $5 trillion economy, okay? ஒரு சைடில் நீங்கள் ஷூட் பண்ணுறீங்க, இண்டஸ்ட்ரீஸ் பில்ட் பண்ணி வளர்ந்துக்கிட்டே போகிறீங்க. இன்னொரு சைடில் நான் இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
வெறும் எமர்ஜென்சிஸ், அதாவது விபத்துகள் நடந்து சரியான ட்ரீட்மெண்ட் வராமல் இருக்கிற ஒரே காரணத்துக்காக உயிர் சேதம் நடந்து அதனால் நடக்கிற லாஸ் எவ்வளோ தெரியுமா? $273 billion.
Oh my God.
Okay, ஒரு வருஷத்தில். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு சைடு வளர்ச்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னொரு சைடில் ஒரு ஓட்டை போட்டு தண்ணி லீக் ஆகிட்டே இருக்குது, right? So you're actually losing. Okay, நீங்கள் இந்த லூசிங்கை நீங்கள் முதல்ல ஸ்டாப் பண்ணாலே you are adding that much to the growth. That is what emergency response is all about. நீங்கள் I'm just giving you a macro number. While it is important of saving life for a family, for the individual, even as a society and as a nation, we are losing peopleங்கிறது வந்து it has a tremendous economic effect also on the country and the country's growth. So at least for that, the people have to wake up.
கண்டிப்பாக சார். இப்போது நான் வந்து மனதளவில் ஓகேப்பா நான் இந்த பொறுப்பு எடுத்துக்கிறேன், என் கண்ணு முன்னாடி போகிற உயிர் என்னோடய பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிறப்போ என் கூட இருக்கவங்க, அதாவது எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், இப்போ எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, நீ ஒரு பொண்ணு அதுக்கு போகாத, இல்லை நீ எங்கள் அண்ணா இருந்தாங்கன்னா நீ சின்ன பையன் நீ ஏன் இதுக்கெல்லாம் போகிற, இது வந்து உனக்கு தான் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது நம்ம பக்கத்தில் இருக்கவங்களும் தடுக்கிறாங்க சில பேர். அண்ட் நம்மளுக்குள்ளாலே ஒரு பயம் இருக்குது, ஓகே நம்ம போனால் நம்ம அங்கே போகணும், இங்கே கூப்பிடுவாங்க, அப்படி கூப்பிடுவாங்க, இது நம்மளுக்கு பிற்காலத்தில் பிரச்சனை, இவங்க யாரோ நம்மளுக்கு தெரியல, இப்படிங்கிற விஷயத்தினால நிறைய பேர் அங்கே முன் வராமல் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த தடைகள் நிச்சயமாக இருக்க தான் செய்ய போகுது. I think இந்த அமைப்பே இந்த தடைகளை தாண்டி தான் வந்திருக்கு. And it's very natural that people will stop you, especially நீங்கள் யங்ஸ்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீனியர்ஸாக இருக்கிறவங்க வீட்டில் இதெல்லாம் ஏன் நம்ம தலையிடணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. But the change has to start somewhere, right? And our experience so far has been that people, youngsters are a lot more forthcoming. Youngsters are a lot more today less judgmental, right? And they are like positively இது நல்லதுன்னு நினைக்கிறாங்கன்னா நம்பி தைரியமாக வந்து பண்ணுறாங்க, right? And especially also I'll also put it this way that ஒரு ஜெண்டர் பயாஸ் டெஃபினட்டாக இருக்குது, இன்னும் போகலை, ரைட்? நம்ம வந்து முடிஞ்சிருச்சு அந்த அதுலேருந்துலாம் வந்துட்டோம்னு சொல்கிறது இன்னும் வந்திருக்கோம், ஓரளவுக்கு வந்திருக்கோம். But we have really not gone. இப்போ நான் சொல்கிற அந்த ஒரு முதலுதவி கொடுக்கறதே கூட, again a statistic tells us that if the victim happens to be a lady who needs CPR, chances are that she will never get CPR. அதாவது அது ஒரு such a life saving technique doesn't get given only because the victim is a lady, right? So these inhibitions are still there. It calls in for a lot of sensitization. That is why this needs a lot more people. Englala, as an organization, we invite all of you, each one of you, to come join in this. Sometimes you need that platform, right? நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணணும்னு நினைக்கிறது பண்ண முடியாமல் போகும், right? But when you, that's what this platform will give you, that from this platform, when you do, there is already a 20 years of credibility added to you. There is a 20 years of whatever goodwill has been raised gets added to you. Use that. நம்ம இது நல்லதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதை யூஸ் பண்ணி மக்களுக்கு இதை வந்து நம்ம கொண்டு போய் சேர்ப்போங்கிறது என்னோட மெசேஜாக இருக்கும்.
Amazing sir. இப்போது அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, நான் வர ரெடியாக இருக்கேன், எனக்கு ஓகே. ஆனால் நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? என்னால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெரிய அளவுலையோ ஒரு சிபிஆர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கோ என்னால் அவ்வளோ டைமோ அவ்வளோ எனர்ஜியோ இல்லை, எனக்கு பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நான் ஆரம்பிக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்கள் என்னவாக இருக்கும் சார்? ஏன்னா நாம் பார்த்த மட்டும் நிறைய ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு 108 ஆம்புலன்ஸை கூப்பிட்றதுக்குமே ஒரு மக்கள் மத்தியில் ஹெசிடேஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் கூப்பிட்றது இல்லை, அவங்க கூப்பிடுவாங்க இவங்க கூப்பிட்றாங்கன்னு கடந்து போயிட்டு தான் இருக்கும். I think நீங்களும் அந்த அப்சர்வேஷன் உங்களுக்கு இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அதை நம்ம எப்படி சார் தாண்டி வர்றது?
யா, நம்ம இப்போ டீச் பண்ணுற சப்ஜெக்ட்லேயே பார்த்தீங்கன்னா we tell that 35% of what we teach is common sense. Okay, 5% தான் medical knowledge. So actually we are reminding people their own common sense. அந்த காமன் சென்ஸ்னால் என்னென்னா, நமக்கு தெரியும், we all as a human being have a sense of what is normal, what is not normal, right? So அந்த சென்ஸை பேஸ் பண்ணியே நீங்கள் அந்த உங்களோட இன்ட்யூஷனை பேஸ் பண்ணியே போனீங்கன்னா கூட you will end up doing the right things half the time, right? So even if you don't time கொடுத்து இதெல்லாம் டெக்னிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அதெல்லாம் கூட இல்லை, நம்ம ஊரில் அது ஒரு நல்ல விஷயம் தான். நல்ல விஷயம் இல்லை, sometimes it's also little difficult that first person taking the first step ஃபார்வர்டுக்கு தான் people are waiting. The moment you find that ஒருத்தர் கால் எடுத்து வச்சிட்டாருன்னா 100 பேர் வரதுக்கு ரெடியாக இருக்காங்க, right? Even if you don't know anything, right, what the people in the crowd need is that one person who says let us go and help, right? அந்த ஆட்டிடியூட் நீங்கள் ஷோகேஸ் பண்ணாலே கூட you will get support. இப்போ இந்த ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறதை பற்றி இப்போ பேசுனீங்க, right? So that's another thing that we generally observe, right? People generally call ambulance and many a times இந்த எல்லாருமே இந்த மூணு கேரக்டர்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். எவ்ரிபடி, சம்படி, நோபடி அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த மூணு கேரக்டர்ஸ் இருப்பாங்க. Everybody will think, somebody will call and finally nobody will call. அதே தான் இங்கே எல்லா சீன்லேயும் பார்த்தீங்கன்னா காமனாக நடக்கக்கூடிய விஷயம். 108 கால் பண்ணிட்டேங்க அப்படின்னா நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம் வேறு யாராவது கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. அது ஏன் அசியூம் பண்ணணும்? அதில் நீங்கள் முதலுதவியை பற்றி உங்களுக்கு தெரியணும் ஒரு அவசியமும் கிடையாது. You have a phone, you have a number, you have a system. All you need to do is make a call to 108 and tell them that such a thing has happened, right? அந்த காலை நீங்கள் இன்டெலிஜென்ட் கால் ஆக்கிக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை உங்ககிட்ட. வெறுமனே கால் பண்ணி இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இங்கே நீங்கள் அந்த காலை நீங்கள் எப்படி இன்டெலிஜென்ட் ஆக்க முடியும்? அந்த காலில் நீங்கள் சொல்லலாம், ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இதில் ரெண்டு பேர் அடிபட்டு கிடக்குறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, you think that's a small information? It is a very big, big information for the ambulance people, because even when they come, they know they're going to handle two victims. So I'm saying you can convert your small, small things also beneficial for the victim's sake. Not necessarily that நீங்களே தான் இறங்கி முதலுதவி பண்ணுங்கிறது கூட கிடையாது.
கண்டிப்பாக சார். இப்போது நம்ம சமுதாயத்தில் வந்து எப்பவுமே ஒரு விஷயம் என்னவாக இருந்துகிட்ருக்குன்னா, ஏதோ ஒன்று நடக்கும், எல்லோரும் வேடிக்கை பார்ப்போம், அவ்வளோதான். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியோ என்றைக்குமே ஆக்சிடென்ட்ஸ், எமர்ஜென்சிஸ் நம்ம பக்கத்து வீட்டில் ஆரம்பித்து ஒரு ஹைவே ரோடு வரைக்கும் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அன்னையருக்குலாம் வந்து எல்லாரும் சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கூட இந்த சோஷியல் மீடியா, டிஜிட்டல் மீடியா அப்படின்னு வளர வளர இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறோம்னா, I want to go viral. அதாவது இந்த கான்வர்சேஷனோட ஆரம்பத்தில் நீங்கள் அதான் சொல்லியிருந்தீங்க, I want to be known அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டை லைவாக ரெக்கார்ட் பண்ணுறதோ, இல்லை ஒரு ஃபேஸ்புக்கில் போடுறதோ, ஒரு ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்பில் போடுறதோ, அதுதான் மக்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவமாக போயிருக்கு. அவங்க கையில் ஒரு ஃபோன் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொன்ன மாதிரி 108க்கு கால் பண்ணணும்னு யாரும் நினைக்கல. ஆனால் இன்ஸ்டன்ட் ஒரு கேமரா ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணுறாங்க, அது அவங்களோட நோக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அது ஒரு பேக்வேர்டான தாட்டுன்னு என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஆகிற பீப்புளுக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை நம்ம எப்படி சார் சரி பண்ணலாம்?
ரொம்ப தவிர்க்க வேண்டிய விஷயம் இது. கட்டாயமாக பண்ணக்கூடாது. நம்ம பண்ணக்கூடாது, நம்ம எப்போ போய் சொல்கிறோம், மூஞ்சிக்கு நேரம் சொல்கிறோமோ அப்போ தான் பண்ணணும்னு நிறைய பேருக்கு தோணும். பட் முதல் விஷயம், இது சரியாக தவறாக, there is no grey area there. இது தவறு, ரொம்ப தவறு, ரைட்? Because I think உங்களுடைய வைரல் இதுக்காக இன்னொருத்தர் அங்கே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதுங்கிறம்போது it's just மனித நேயம் இல்லை. இது வந்து நம்ம பேக்வேர்டு இல்லை. I am saying your animals don't do that, okay? இது எத்தனை பேர் கேட்குறது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு காக்கா அங்கே விழுந்திருக்கு அப்படின்னா அது போய் 100 காக்காவை கூட்டு வருமே தவிர, அந்த காக்கா வந்துட்டு அங்கே உட்காந்துட்டு will not be trying to say that நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து it's not going to propagate that. So it should not be done, right? But I think அதுதான், I think அந்த ஃபார்மேஷன் எந்த இடத்துல நீங்கள் அந்த what is viral வர்திங்கிறது unfortunately it needs some ethical inputs to it. இதுவே if we can implant, that's why we are now trying to go younger, right? We want to go and talk to people who are youngsters, younger people, where it's like நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வைரலாக ஆனீங்க அப்படின்னா people are going to be even more happy, right? So rather than saying that I was here at this spot, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தருக்கு அடிபட்டு விழுந்திருக்குன்னு நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் அதை வைரல் ஆக்க ட்ரை பண்ணுங்கள். அதுவும் that is also still okay, right? Where you are actually helping somebody and you are having somebody, இது பண்ணுறோங்கிறது நாலு பேருக்கு போய் சேருதுங்கிறது, that intent becomes very important. It has to be qualified by what your intent is. If your intent is to simply just create virality for yourself, the victim doesn't need that. And I think as a society, we also don't need that, right? If you can be part of the solution and the solution can be made viral by you, most welcome.
Okay sir, இந்த ஷோவோட முடிவில் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும், மக்கள் எவ்வளோ பொறுப்பானவர்களாக இருக்கணும்னு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
Yeah, so இது வந்து ஒரு ஒருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருவரும் இதில் வந்து பங்கேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது யாருக்கோ என்னைக்கோ எப்போவோ நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி உட்காந்துருக்கிறது வந்து ஒரு விதமான ஒரு இக்னோரன்ஸ். அது நமக்கு நடக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கலாம், நம்ம சான்றோருக்கு நடக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேங்கிறது வந்து உங்களுக்கு முதல்ல அந்த கில்ட்லேருந்து முதல்ல நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களா, first thing is that at least for that sake இந்த பயிற்சி எடுத்துக்கணும், பேசிக் திங்ஸ் கற்றுக்கணும் as to how to read a scene. ஒரு விபத்தில் தண்ணி கொடுக்கலாமா தண்ணி கொடுக்கக்கூடாதா, simple simple things that you need to know. இந்த குட் சமெரிட்டன் லான்னு ஒன்று இருக்குது, இந்த 4-5 விஷயந்தான் இருக்குது, அதை பற்றியான ஒரு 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 விழிப்புணர்வு, இதெல்லாம் நம்மளாக தேடி போய் கூட கற்றுக்கலாம். யாரோ வந்து பண்ணணுங்கிறது கூட வெயிட் பண்ணக்கூடாது. Time is precious, right? That is why golden hour is precious. Time lost is not all the time only money lost, time lost is first life லாஸ்ட்டுங்கிறது எல்லோரும் மனசில் வச்சுக்கணும்.
கண்டிப்பாக sir, meeting the masters or the mentors எவ்வளோ முக்கியமாக ஒரு என்ஜிஓட ஃபங்க்ஷனுக்கு இருக்குங்கிறத நம்ம பற்றி பேசணும். ஸோ நீங்கள் மக்களுக்கு கடைசியாக Kalam sir mentorship and the NGO ALERT வளர்ந்த விதத்துக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னவாக இருக்குது சார்?
ரைட், நாங்கள் first thing is ever grateful to the legendary Doctor APJ Abdul Kalam. And ஒரு இது மூலிமா எங்களுக்கு என்ன ஒரு புரிதல் கிடைக்குது அப்படின்னா, நம்ம நல்லது பண்ணணும்னு ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் they do play their part. And எப்போவுமே ரீஇன்வென்ட் the wheel பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. There is a lot of wisdom around. So அந்த விஸ்டமையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு, விஸ்டம் எங்கே தேவைப்படுதோ அவங்கக்கிட்டேருந்து கேட்டுக்கிட்டு, இந்த மாதிரி மென்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா they save a many number of years of நீங்கள் அட்டம் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அவங்க சொன்னதை கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கிட்டோனாலே you end up saving a lot many years, right? So a mentorship is very important, I feel, and people who are also attempting to solve some problems, look for good mentors so that you can be more successful.
Sure sir, அடுத்த என் கார்டுக்கு போய்டுவோம் சார். இப்போ இந்த கொஸ்டின் வந்து it is only about ALERT, நம்ம NGO பற்றி மட்டும்தான். ஸோ அலர்ட் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான சேவைகள் பண்ணிகிட்ருக்கு, மென்மேலும் இந்த சேவைகள் தொடரும்ன்றப்போ நீங்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் என்னவா இருக்குன்றது, ஒரு கலெக்டிவான ஒரு காமன் மெசேஜ்.
Okay.
கண்டிப்பாக சார், அலர்ட் 20 வருஷமாக மக்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. அண்ட் நிறைய குறிக்கோள்களுக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த தருணத்தில் நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குது சார்?
ஒன்றே ஒன்று தான். இது குடும்பத்தில் ஒருத்தருக்காவது இந்த அறிவுத்திறன் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறம்போது இந்த NGO ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்கு. ஆனாலும் இதை எல்லாரும் வந்து இதை சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் இந்த கோலை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். So it's an open invitation to everybody who is listening to this program to participate, come join us in this mission so that we can together achieve this goal of one in every family to be trained in emergency response.
Sure sir, thank you very much sir, it was a very nice episode.
Thank you. Thank you so much.
நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.